ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Naatthanaar Kitchenல ஃபிஷ் தவா ஃப்ரை தான் பண்ண போகிறோம். பாட்டி காலத்து ஸ்டைல்லையே பண்ண போகிறோம். அம்மாச்சி அம்மா பண்ணுற மாதிரி சட்டுன்னு வீட்டு மசாலாவை வச்சு. ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் கொடுத்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். வாங்க இப்போ ஃபிஷ் தவா ஃப்ரை எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ ஒரு 2.5 கிலோ வந்து நெய்வாழை எடுத்திருக்கோம். நெய்வாழை மீன் எடுத்து வாங்கி நல்லா கட் பண்ணி அரிசி கலந்த தண்ணி, உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு ஃபிஷ்ஷை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இது வந்து பொரிக்கிறதுக்கு ஒரு 3/4 கிலோ அளவில் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தவா ஃப்ரை ஃபிஷ் மசாலா எப்படி அதில் அப்ளை பண்ணி எப்படி பொரிக்கலான்றதை பார்க்கலாம். இப்போ மீனுக்கு தேவையான மசாலாக்கள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எப்படி மசாலா சேர்க்கலான்றதை பார்க்கலாம். இது நெய்வாழை மீன் வந்து ரொம்ப கொழுப்பு அதிகமாக இருக்குது, எண்ணெய் தன்மை ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் கொஞ்சம் பெரிய பீஸாகவே இப்படி கனமாக கட் பண்ணிக்கோங்க. இது ஒவ்வொரு பீஸ் வந்து 150 கிராம் 100 கிராம் கிட்ட இருக்கும். நல்லா வெயிட்டாக இருக்கும். இதுக்கு வந்து இதில் வந்து ஆயில் அதிகமாக இருக்கிறதுனால ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கக்கூடாது. தவா ஃப்ரை பண்ணால் தான் இது டேஸ்ட்டாக இருக்கும், இல்லாட்டி நல்லா இருக்காது. நல்லா அரிசி மஞ்சத்தூள் எல்லாமே உப்பு போட்டு கழுவிட்டு கொஞ்சம் லைட்டான வெது வெதுப்பான தண்ணியில் 2 டைம் வாஷ் பண்ணிட்டேன். அப்போ தான் அதில் கொஞ்சம் அந்த வளவளப்பு தன்மை, எண்ணெய் தன்மையெல்லாம் போயிடும். அப்போ தான் பொரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு சின்ன ஸ்பூன்ட்ட ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், நான் டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கறனால அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தனி மிளகாய்த்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் நல்லா காரமாக பண்ணணும், ஏன்னா அந்த மீன் வந்து ஆயிலாக தான் இருக்கும், அதனால தான் சொல்கிறேன். சோம்பு ஒரு 1/4 ஸ்பூன் அளவு, ஜீரகத்தூள் 1/4 ஸ்பூன் அளவு, ரெண்டும் சேர்த்து அரை ஸ்பூனுக்கு எடுத்து சேர்த்துருக்கேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துருக்கோம். இது கூடயே இப்போ உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து வாஷ் பண்ணுற லெவலு அப்போயே கொஞ்சம் உப்பும் சேர்த்து தான் அதை கழுவியிருக்கேன். அப்படி கழுவி இருந்தீங்கன்னா உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் மசாலா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நாக்கில் வச்சு பார்த்துட்டு கூட உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது பைண்டிங் டேஸ்ட்டுக்காண்டி கடலை மாவு ஒரு ஸ்பூன் அளவும் அரிசி மாவு ஒரு ஸ்பூன் அளவும் சேர்த்துக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அம்மாச்சி அம்மா பண்ணுறது வந்து சட்டுன்னு வீட்டில் உள்ளது அப்போ உள்ள இதில் பண்ணுறது வந்து அவங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் சேர்க்க மாட்டாங்களாம். இந்த மாதிரி மசாலாக்கள் மட்டும் போட்டு மசாலாவை பிரட்டி அப்படியே பொரித்து எடுத்துருவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு பண்ணி காட்டியிருக்கேன். விருப்பம் இருந்தால் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
இப்போ நல்லா அதை மிக்ஸ் பண்ணிடணும். இதில் ஆயில் எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த நெய்வாழை மீன் வந்து ரொம்ப ஆயிலாக இருக்கும், அதனால் எண்ணெய் சேர்க்க வேணாம். அந்த மசாலாவோட புளித்தண்ணி வந்து ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் லெமன் எதுவும் சேர்க்க மாட்டோம். நம்ம ஆட்சி காலத்து ஸ்டைலில் தானே பண்ணுறோம். அப்போ வந்து அவங்க புளித்தண்ணி தான் சேர்த்துக்குவாங்க. புளித்தண்ணி சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து மசாலா எந்த பதத்துக்கு வேணுமோ கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கணும். திக்காக இல்லாமல் கொஞ்சம் நல்லா லிக்விடாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி இருக்கணும். இந்த பதத்தில் பச்சை மாவு பதம் மாதிரி இருக்கணும். எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து நாக்கில் வச்சு பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்க, இல்லாட்டி கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். புளித்தண்ணி கண்டிப்பாக சேர்க்கணும். அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன், கடலை மாவு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் இதுக்கு சேர்க்கக்கூடாது. கண்டிப்பாக இந்த நெய்வாழை மீன் எடுத்திங்கன்னா இதுக்கு வந்து ரொம்ப இதில் கொழுப்பு இருக்கும், எண்ணெயாக மிதக்கும். அதனால் வந்து இந்த மீனுக்கு மட்டும் அதிக எண்ணெயெல்லாம் சேர்க்கக்கூடாது. ஆயில் ஃப்ரை பண்ணக்கூடாது, தவா ஃப்ரை தான் பண்ணணும். இப்போ மசாலாக்களை மிக்ஸ் பண்ணி நம்ம அந்த மீன் மேலே நல்லா பூசி இந்த மாதிரி எடுத்துக்கிறணும். நம்ம எடுத்துருக்கிற அளவு அந்த 3/4 கிலோ மீனுக்கு கரெக்டாக இருக்கும். அது மாதிரி இந்த நெய்வாழை வந்து ரொம்ப ஸ்லைஸாக நம்ம வஞ்சரம் அந்த மீன் கட் பண்ணுற மாதிரி வாங்கிடக்கூடாது. தவா ஃப்ரை பண்ணி எடுக்கையில் பிஞ்சு போயிடும். ஆயில் ஃப்ரை பண்ணிங்கனாலும் அந்த மாதிரி தான் ஆகிடும். அதனால இது நல்லா கொஞ்சம் கனமாக தான் இருக்கணும். மசாலா எல்லாம் சேர்ந்து அதில் ஆயில் அதிகமாக இருக்கனால நல்லா வெந்து வந்துடும் சீக்கிரமே. கண்டிப்பாக இதை வந்து ஒரு வெது வெதுப்பான சுடு தண்ணியில் கழுவிடுங்க இந்த மீனை மட்டும். இல்லாட்டி ரொம்ப ஆயிலாக இருக்கும். நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு சொல்கிறேன். குழம்புக்கு கூட ஓகே தான், நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கிறலாம். வெது வெதுப்பான தண்ணி வச்சு கழுவி விட்டோம்னா அதிக எண்ணெய் இருக்காது. நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. தோல் வேணால் உரிச்சிடலாம் நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு. நான் உரிக்கலை. ஒரு சில நேரம் தோல் உரித்து அந்த ஃப்ரை பண்ணோன்னா அந்த மீன் வந்து பிஞ்சு பிஞ்சு வந்துடும். அதனால் நான் இந்த மாதிரியே எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம எடுத்த மசாலாக்கள் எல்லாமே அளவுகள் கரெக்டாக இருக்குது. இப்போ மீன் மேலே எல்லாம் நல்லா அப்ளை பண்ணி விட்டு நல்லா பிரட்டி விட்டுட்டு 10 நிமிஷம் ஒரு 1/4 மணி நேரம் இல்லை ஒரு 1/2 அன் ஹவர் கூட நீங்கள் நல்லா அதை ஊற வச்சுருங்க. மீன் நல்லா ஊற வச்சு எடுத்து நம்ம தவா ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம எடுத்திருந்த மசாலாக்கள் அளவு கரெக்டாக இருந்துச்சு. மசாலாக்கள் எல்லாம் அப்ளை பண்ணி எடுத்து வச்சுட்டோம். ஒரு 20 நிமிஷம் ஆகட்டும். இப்போ ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி ஃப்ரை பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு தோசை தவா வச்சுட்டோம். வச்சுட்டு இதுக்கு வந்து ஆயில் ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும், அதிகம் சேர்த்துடக்கூடாது. ஏன்னா அந்த மீனே நல்லா ஆயிலாக தான் இருக்கும். இதே வேறு மீன்கள் எடுத்திங்கன்னா கொஞ்சம் கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, தப்பு இல்லை. இந்த நெய்வாழை மீனுக்கு மட்டும் நீங்கள் ஆயில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக, இப்போ ஊற்றிருக்கிற அளவை விட கூட கம்மியாக சேர்த்துக்கலாம். அதில் ஆயில் இருக்கும்.
நீங்கள் உங்கள் தோசை தவா அளவுக்கு பார்த்து 2 மீனாக வச்சும் பொரிக்கலாம். 4 5 தோசை சட்டி சைஸை பொறுத்து நீங்கள் பொரிச்சுக்கிறலாம். இப்போ ஒரு சைடு நல்லா ஒரு வேகட்டும். ஃபஸ்ட்டு நல்லா அந்த தோசை சட்டி ஹீட்டாக இருக்கணும். அப்புறம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பொரிக்கணும். அதையே ஹீட் வேணாம் தவா ஃப்ரை பண்ணையில். இப்போ ஒரு சைடு லைட்டாக நல்லா கொஞ்சம் வெந்திருக்கு. இப்போ மறுபடியும் பிரட்டி விட்டுக்கிறலாம். இந்த சைடும் ஒரு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வெந்த உடனே மறுபடியும் திருப்பி நம்ம ஃபஸ்ட்டு வெந்த சைடே மறுபடியும் வேக வைக்கணும். இதை வந்து ஒரு 2 டைம் நல்லா திருப்பி திருப்பி வேக வச்சாதான் உள்ளேயும் நல்லா சாஃப்டாக புட்டு மாதிரி நல்லா வெந்து வந்துடும். அந்த பச்சை வாடை இருக்காது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த மீன் வந்து கொஞ்சம் கவனமாக எடுக்கணும், சாஃப்டாக இருக்கும் ரொம்பவே. ஆனால் இதில் முள் இருக்காது, சின்ன குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ மறுபடியும் பிரட்டி விட்டுக்கிறலாம். 2 சைடுமே இது மாதிரி வேக விட்டுறணும். ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் ஊற்றியிருந்தோம், அதே எண்ணெய் அந்த தோசை தவால அப்படியே இருக்குது பாருங்கள். அந்த ஃபிஷ்ஷுலேயுமே ஆயில் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த நெய்வாழை மீனுக்கு மட்டும் நெய்வாழைன்னு சொல்லுவாங்க, சொட்டை வாழைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊர் சைடு இதுக்கு ஒவ்வொரு மாதிரி பேர் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி தவா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஆயில் ஃப்ரை பண்ணாதீங்க, ரொம்ப ஆயிலாக இருக்கும், சாப்பிட வர்றதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், சாப்பிட முடியாது. தவா ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இது குழம்பு வச்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். முள் இல்லாத மீன் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மாற்றி மாற்றி 4 டைம் வேக வச்சுட்டோம். இங்கிட்டு ஒரு 2 டைம், மறுபடியும் ஒரு 2 டைம் வேக வச்சு இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வெந்து வரணும். மசாலாவை கருகவும் விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கிறோம். நம்மளோட டேஸ்டியான ஆச்சி காலத்து தவா ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இதே வஞ்சரம் வேறு மீன்களாக இருந்தால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ரொம்பவே சுவையாக டேஸ்டியாக நம்மளோட தவா fry ready. Thank you for வாட்சிங்.